நீங்கள் உதவி செய்தபடியாக தான் இவ்வளோ தூரம் வந்தது. எந்த முயற்சின்றது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் உதவி செய்யாமல் நான் என்ன வந்திருப்பேன்? நானே பராட்டா வீசி நானே சொடிசெல்லாம் போட்டு தான் கடை செய்தேன். நான் இந்த கஷ்ட நேரத்துல எல்லாம் ஆரம்பத்தில் எல்லாரும் என்னை பார்த்த வைக்க இதை காட்டத்தான் வேணும்.
நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்காங்க. சரியா? சரி, நான் கண்டிப்பா அடுத்த தரம் வரேன்.
சரி, இப்போ ரெண்டு வேலை தானே, நைட் ஒரு வேலை பகல் ஒரு வேலை. புடிங்க குச்சியா புடிங்க. ஆ என்ன புடிங்க.
வந்த டைமும் பிள்ளையா சரியான பிஸியான டைமுக்கு வந்திருக்கிறோம் நான் சொல்லிட்டா நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் தான் சொல்லணும். சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்க சொல்லக்கூடாது.
இல்லை, எங்கட கடையிலேயே இருக்கிறதுலயே எனக்கு பிடிச்ச சாப்பாடா.
அப்போ உங்களுக்கு பிடிச்சதை நான் சாப்பிடுமா இல்லையே? உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. தீபா அன்றைக்கு எங்க நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் ஒரு முறை வவுனியாலேருந்து உங்களுக்காக ஒரு காணொலி என்று சொல்லணும். எல்லாருமே எதிர்பார்க்குற காணொலி. இவங்க இப்பெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்களா? நிறைய பேரோட உதவிக்கு பிறகு அவங்க நிறைய மாற்றங்களை சந்திச்சிருந்தாங்க. இப்போ அவங்க எப்படி இருக்கிறாங்கன்ற ஆவல் எல்லாருக்குமே இருக்கும். இன்றைக்கு அப்படியான ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ வந்த இடத்துல என்ன சோகமான செய்தின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்றைக்கு இந்த காணிக்குள்ள அங்கேயும் இங்கேயும் நடந்து திரியிறேன். ஆனால் என்ன ஜெனியாக்கா கணக்கே எடுக்கிறா இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெனியாக்கா இப்போ ஒரு பெரிய பிஸ்னஸ் வூமன் ஆயிட்டான்னு சொல்லலாம்னா, அவள் ரொம்ப பிஸி. அவள் இப்பெல்லாம் பிடிக்கலாத. நான் வந்த டைமும் பிள்ளையா சரியான பிஸியான டைமுக்கு வந்திருக்கிறோம் நான் சொல்லிட்டா. சரி அக்கா வரட்டும், அக்காவோட கதைப்போம். ஏன்னா அக்கா இப்போ ஒரு புது வியாபாரம் மட்டும் சொல்லலாமா? கேமராமேன் எப்படி சொல்லலாம்? ஓகே தானே? ஓகே, அக்கா இப்போ ஒரு புது தொழில் முயற்சியை தொடங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அதே நேரத்தில் அவங்களோட தையலுக்கு இன்னொரு ஆளையும் வேலைக்கு போட்டு அந்த வேலை திட்டமும் நடந்து கொண்டிருக்கு. அதையும் தாண்டி இப்போ அந்த அண்ணாவுக்காக, அதாவது ஜெனியக்காட கணவர் நிரோ அண்ணாவுக்காக அவங்க இன்னொரு தொழிலை தொடங்கியிருக்காங்கன்னு சொல்லணும். ஏன்னா அவருக்கு இந்த தொழில் மிகவும் விருப்பமான ஒரு தொழிலாம். இந்த வேலையில இருக்கேக்க தான் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு ஏலாம் வந்தது. சில வேளை நான் இந்த தொழில் முயற்சி ஆரம்பித்தா அவர் பழையபடி இந்த ஞாபகத்திலேயே திரும்பி வந்துடுவார் என்ற ஒரு நம்பிக்கையில அந்த தொழில் முயற்சி ஆரம்பிச்சு இப்போ ஓரளவு ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அதுவும் முக்கால்வாசி கடன்ல தான் தொடங்கி இருக்கிறாங்க. சரி பார்ப்போம், அது சம்பந்தமான விடயங்களை கதைப்போம். அதுக்கு முன்னால இன்றைக்கு என்னத்துக்காக வந்திருக்கிறோம்டா, இன்றைக்கு அண்ணாட பிறந்த நாள். ஸோ அண்ணாவை நீண்ட நாட்களாக சந்திக்கல. அண்ணா எப்போ பார்த்தாலும் என்ன தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லுவாரா. ஆனால் நேராக வந்தால் கதைக்க மாட்டார், ஃபோன் எடுத்து கதைப்பார். அப்போ சரி அண்ணாட பிறந்த நாளைக்கு வந்துட்டு அக்காவையும் ஒருக்கா பார்த்துட்டு அவங்களோட காணொலியையும் ஒருக்கா அவங்களுக்காக தரணும். ஏன்னா பழைய எல்லாடையும் காணொலியை போடணும்ன்றதுக்காக இன்றைக்கு நானே வந்து அலம்பிட்டு இருக்கேன். அக்கா இது வரைக்கும் நான் வந்து கணக்கெடுக்கல. சரி ஓகே அக்கா வரட்டும், அது மட்டும் ஒரு கொஞ்ச நேரமாவது அங்கே இங்கேயும் நடந்து தெரியும்.
கேக் வெட்டுவோமா?
கொளுத்துவாம். யுக்சன் தள்ளி நிற்கணும்.
இது நெருப்பட்டி கொளுத்துறதை பார்க்க பயமா இருக்கு.
ஆ பிடிங்க குச்சியா பிடிங்க. ஆ அப்படி பிடிங்க. ஆ
ஸோ பிடிச்சிட்டேனப்பா. சுற்றும் சுற்றும்.
சுற்றும். ஆ சரியா? ஆ
இன்றைக்கு யாருக்கு பிறந்த நாள்? வடிவா இருக்கிறாரே,
இங்கே திரும்பி நேராக பாருங்க. ஆ ஆ ம் இங்கே இங்கே திரும்பி அங்கே திரும்பி பாருங்க.
தலைமுடி கட்டெல்லாம் பட்டி பெரிய விளையாட்டெல்லாம் காட்டியிருக்கா போல.
இங்கே பாருங்க கொளுத்தியாச்சு. இங்கே பாருங்க கொளுத்தியாச்சு. இங்கே கேட்க பாருங்க அவன். ஆ ஊதுங்க ஊதுங்க வாயால் ஊதுங்க அவனோட.
ஊதுங்க ஊதுங்க அண்ணா, ஊதுங்க ஊதுங்க.
அண்ணா ஊதுங்க வடியா பாருங்க. ஓரோட அடிக்கிறது திடீர்னு பார்க்க என்ன
புதுசாக வந்திருக்கிறாங்கன்னு யோசிக்கிறேன். அண்ணா தெரியலையா என்ன? தெரியலையா என்ன? தெரியாதா உங்களுக்கு என்ன? கேளுங்க அக்காட்ட நான் நேரண்டு. அதுக்குள்ள இந்த கேக்கு.
சரி என்ன ஊதுங்க.
ஆ ஊதுங்க
இந்த ஊதி விடுங்க ஒருக்கா. இங்கே திரும்பி ஊதுங்க. எல்லாரும் நிற்கிறாங்க சுற்றி. நூறா ஆ சரியா ஊதுங்க.
ஊதுங்க. இதை கதை கேளுங்க அப்பாட்ட.
அது அட ஆ
ஊதியாஜி.
ஓய் அவைட்டு 530 ரூபா.
அண்ணா கிட்ட எவ்வளோ பண்றது? டீக்கெல்லாம் சேர்த்தா
ஓ இல்லை இல்லை டீ ரெண்டுக்கும் 200 ரூபா வரும். 730 ரூபா எடுங்க.
All busy.
அந்த அண்ணாக்கு புட்டம்
ஓ புட்டு ஓ கட்டி தரேன் போடுங்க.
முடியுதாங்க.
ஓ முடிஞ்சு.
நின்னுங்க நின்னுங்க வர வாரேன்.
அது கறியெல்லாம் கட்டி வச்சுட்டு வந்திருக்கிறேன்.
விடுங்க ரவே வாரேன்.
இங்கே பாருங்க கேட்க பாருங்க. ஹாப்பி பர்த்டே பாருங்க எல்லாரும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Nirona, happy birthday to you.
நீங்கள் இஞ்சால தள்ளி பிடிங்க. இந்தாங்க இந்தாங்க. அழ வேண்டாம் அழ வேண்டாமே வேண்டாமோ? ஏ ஆ இந்தாங்க.
சாப்பிடுங்க,
ஏ ம் என்னப்பா? ஆ நுரோ என்ன? ம் என்ன? சரி நீங்கள் கேக் எடுங்க. ஆ பிச்சை எடுத்து உங்களோட கையால் எடுங்க கேக். எடுங்க கையால் கேக். ஆ எடுங்க. ஆ தீபா கொடுங்க கேக்கு. வடியா பிடிங்க கையில் பிடிங்க. உங்களோட தங்கச்சி தானே, வடியா பிடிங்களேன். ஆ வடியா பிடிங்க. ஆ கொடுங்க கிட்டக்க. ஆ ஆ
நீங்க சாப்பிடுங்க. ஆ ஆ
ஏன் வேண்டாம், வாயத்தோட சாப்பிடுங்க. கவலையா இருக்கா? கவலையா இருக்கா? இவ்வளோ பேர் இருக்கிறாமா?
என்ன கவலை பண்ணுங்க.
விட்டலாமா? அவனை தீத்தி விடுங்க நேரம். ஆ கையை கடிச்சு விட்டுறாத.
வாங்க ருக்ஸி வாங்க.
வா டிலுக்ஸ் வா.
கவனிக்கிறீங்க இல்லையா? யார் இந்த முடியெல்லாம் வெட்டி விட்டது? வடிவா கட்டெல்லாம் விட்டுருக்கு. ஆ ஒட்டு முடி கூட நிறைக்கல போல தெரியுது. இன்னும் இதுல நிறைச்சிட்டேன்னு எங்களுக்கு.
கடையில் இருக்க பாருங்க, ஆக்கலான்னு சொல்லி போயிட்டாங்களான்னு. இந்த கடைக்கா அதில் வெட்டி கொடு. இதை பிடிங்க, நான் அங்கே வைக்கிறேன். இது இதுன்று அவையுடைய கடையில் சாப்பிட வச்சு தான் அனுப்புறது.
வாங்கோ வாங்கோ, பிஸிக்காரரை நான் குழப்ப விரும்பல, வாங்கோ.
அழாதீங்க, அழக்கூடாது. அம்மா குட்டி மாதிரி அம்மா குட்டி கோவிக்காம இருக்கணும் சரியா?
இதுல என்ன பிரச்சனை, உங்க பெரிய பிஸி. நான் அவ்வளோ நின்று கதைக்க கூட இல்லை. அதை நீங்க இடைக்கு காணொலியிலேயே பார்த்துருப்பீங்க.
ரெண்டுக்கும் 200 ரூபா, புட்டுக்கு 150 ரூபா, 350 ரூபா எடுங்க.
சரி வாங்க, நீங்க டக்கு டக்குன்னு காய்ச்சிங்கன்னா நாங்கள் போகலாம். அப்புறம் நீங்களும் கடத்த வேலை ஆளை பிடிச்சி வச்சிருந்து கதைக்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. அவ்வளோ பிஸியானவங்க. சரி சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
நல்லா இருக்கிறீங்களா?
ஓ கண்ணு கரை நாளே நான் நிறைய நாள் ஆச்சு
அப்படியா? நீங்களும் பிஸி தானே?
பாரு. 4-5 மாதம் தான் வருமென்று நான்
நான் தான் சொன்னான் தானே வர மாட்டேன் அதுக்கு பிறகு.
அப்படியெல்லாம் விடையலாது, வரணும்.
ஆனா
எல்லாரும் வராதங்க போக போகன்னு தான் கிடைப்பாங்க. இங்கதான் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க.
இருந்தாலும் எனக்கு காய்ச்சல் உண்டோன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 மெசேஜ் ஆகுது வந்திருக்கும். என்ன மாதிரி நான் கேட்கவும் இயலாத சுச்சுவேஷன். இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவு ரிப்ளை போட்டு கொண்டு இருந்தேன். விளையாட போறீங்களா? சரி அங்கால போய் விளையாடுங்க, விளையாடுங்க, நான் வரேன்.
விளையாடுங்க, போயிட்டு சத்தம் இல்லாம விளையாடுங்க.
தம்பி குட்டி விளையாடுங்க.
போங்க, அந்த கேக் பண்ணி சாப்பிடுங்க. அக்காச்சி அம்மாட்ட போய் பண்ணி சாப்பிடுங்க. டிலுக்ஸியும் ஜுக்சனும் போங்க.
ம் சரி சொல்லுங்க, என்ன மாதிரி எப்படி போகுது உங்களோட வேலை திட்டம் எல்லாம்?
பாரோட இருக்கு. சோமா இருக்கிறோம்.
தையல் வேலையெல்லாம் எப்படி போகுது?
தையல் வேலையெல்லாம் நல்லா போய் கொண்டிருக்குது. அது பேசுதுகள் தான் தைச்சு கடையை கொடுத்து கொண்டிருக்கிறேன்.
ம்
இப்போ ரெண்டு வேலை தானே, நைட் ஒரு வேலை, பகல் ஒரு வேலை.
சரி, ரெண்டாவது வேலையை கழிப்போம். இப்போ தையல் வேலை என்னம்மா? இன்னொரு ஆள் உங்களுக்கு வேலைக்கு வந்து எடுத்து சரி.
வேலைக்கு ஒரு ஆள் எடுத்துருக்கிறேன்.
ம்
கிட்டத்தட்ட அதில் 2 மிஷின் இப்போ போட்டிருக்குது. ஒன்று தம்பிகிட்டே போட்டிருக்கிறேன், இன்னொன்று என்ன டைம் போட்டிருக்கேன். பழைய மிஷினே செய்தெடுத்து வச்சிருக்கிறேன். ஆக வேலை கூடினா தைக்கிறதுக்கு ஆக்கள் இருக்குது. அப்போ செய்கிறதுக்கு போ போ
போங்க நீங்கள், ஓகே போங்க.
அப்படி குராஸ் பண்ணி போய்க்கிற மாதிரி தெரியும். அந்த மின்னல் வேகத்தில் டப்பான்னு போயிடணும். ஆ
இதெல்லாம் கட் பண்ணவே கூடாது, வைக்கணும் கண்டிப்பா. ஏன்னா அவ்வளோ பிஸின்றதை நாங்கள் காட்டணும். அப்போ அப்படி அந்த வேலை நைட்டில் போய் கொண்டிருக்கு.
நைட்டில் போய் நைட் தான் செய்யலும். பகலில் எனக்கு அதில் செய்யலாமல் இருக்குது. நைட் செய்கிறேன் நான். நைட் செய்து கொண்டு அதையும் பார்த்து கொண்டு அதை கைவிட இல்லை. என்னோட சொன்னால் அதுதான் எனக்கு முதல் முதல் கை கொடுத்த தொழில், முக்கியமான தொழில். அதையும் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இன்னொரு தொழிலும் தொடங்கி இருக்கிறோம்.
சரி, அந்த தொழிலை பற்றி கதைப்பேன். சரி சொல்லுங்க, அந்த தொழிலுக்கு என்னடி நீங்கள் முதல் போட்டீங்க?
தொழிலுக்கு முதல் எல்லாமே கடன் தான், லோன் தான். என்னால் ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்துச்சு, இதை செய்தால் கட்டாயம் அந்த கடனை கொடுக்கலும் ரெண்டு நிறைய பிரச்சனையில தான் தொடங்கினது. இந்த இடம் கிடைக்கிறது சரியான கஷ்டப்பட்டேன் தெரியும். ஆரம்பத்தில் இந்த இடம் தரமாட்டேன்னு தான் சொல்லியிருந்தவங்க. நான் பிறகு சின்ன ஒரு தகரத்தில் அடித்து போடுவோம், இந்த வீட்டையே போட்டுட்டு செய்வோம்னு சொல்லி கேட்ட இடத்துல தான் இந்த காணிக்காராக்கள் வந்திருந்தது. அப்போ அவையோடைய நேரடியெல்லாம் கதைச்சு வேற்ற நிலைமையை சொன்னேன். எனக்கு என்ன சொன்னால் இதில் வார ஒரு வருமானம் காணாது. இப்போ வீட்டு பக்கத்தாலேயும் அவைய சப்போர்ட்டும் என்னென்னு சொன்னால் நெடுக அவைக்கு தெரியும். இப்போ தொழில் செய்ய தொடங்கினேன்னு சொன்னோன்னே இவற்றை பக்கத்தாலேயும் இப்போ நிறைய செலவுகள் இதுகள் என்னடா வீட்டிலேயே தான் நான் வச்சு செய்கிறேன். அப்போ அதால் நிறைய செலவு வர வலிக்கிட்டோன்னா கொஞ்சம் தனியாகவே செய்ய கஷ்டமாக இருந்ததோடு தான் நான் இப்போ யோசிச்சேன். என்னால் இதை வீட்டுக்குள்ளேயே செய்யணும்னு சொன்னால் இந்த ஒரு கடை கிடைச்சா நல்லதுன்னு சொல்லி 2-3 தரம் போய் நிறைய தரம் அவைகிட்ட ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியாக அவரே கொண்டு வந்து எந்த நிலைமையை பார்த்துட்டு தந்துட்டேன். துறப்ப நீங்கள் செய்யுங்க தண்டுங்கண்டு. முதல் கட்டத்தில் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். முதல் வீடியோவில் இந்த கடை இருந்தது என்ன வீடியோவில் அதில் ஓப்பன் பண்ண இல்லை, அது பெரிய பழசாக இதாக இருந்தது.
கடை இருந்தது, ஆனால் நாங்கள் ஓப்பன் பண்ணல அப்படியே.
இப்போ ஃபுல்லாகவே உள்ளுக்கு இதுகளெல்லாம் அடித்து கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் ரூபா காசு முடிஞ்சு.
ஆனால் இப்போ அதுக்கு வந்து உங்களோட நீங்கள் தையலில் சேர்த்து வச்சிருந்த
தையலில் சேர்த்தது ஒரு 1,80,000 ரூபா காசு கிட்ட நான் தையலால் சேமித்து வச்சுருந்தேன். 3-4 மாதம் சரியாக கஷ்டப்பட்டு அதில் வீட்டு செலவையும் பார்த்து இதுகளையும் பார்த்து எல்லாம் செய்து தான் இதுக்குள்ளே போட்டது. எந்த சொந்த காசும் போட்டு தான் இருக்கிறேன். நான் இதில் தையலில் வேலை செய்த காசு வச்சு தான் செய்து கொண்டு இருக்கிறேன். ஒரு மாதத்தில் 3-4 ஓர்டர் ரெண்டு வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபா 1 லட்சம் ரூபா ஓர்டர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி கச்சேரி ஆலையெல்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணி தந்தேன். அந்த ஓர்டர்கள் எல்லாம் தந்து லாபங்கள் இருந்ததால் அதெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு இந்த கடை துறந்தே ஆகணும் முதலாம் தேதி என்று இருந்தது. இப்போ 12ஆம் மாதம் 18ஆம் தேதியே துறந்துட்டேன். என்னென்னு சொன்னால் அதுக்கு பிறகு இந்த ஒவ்வொரு தடவை அந்த லோனுகள் இதுகள்னு சொல்லி எனக்கு அடுத்தடுத்து வர வலிக்கிட்டுரும். அப்போ சரியான பிறகு இருமென்னு சொல்லிட்டு கடையை துறந்துட்டேன். முதல்ல துறந்துட்டு உங்களையெல்லாம் கூப்பிட்றதுக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. அந்த நேரத்தில் நீங்கள் வருத்தத்தில் இருந்ததால் எனக்கு அதான் கோல் எடுத்து மெசேஜ் போட்டு தண்ணி நான் பிறகு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விட்டுட்டேன். வருவீங்க தானேன்னு சொல்லி இந்த கஷ்ட நேரத்துல எல்லாம் ஆரம்பத்தில் எல்லாரும் என்னை பார்த்த வைக்க இதை காட்டத்தான் வேணும். அந்த இப்போ இது இல்லை, என்ன சொல்கிறது, என்ன போல் இருக்கிற நிறைய ஆட்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணி சில பேர் செய்கிறதால எங்களை போல் இருக்கிற ஆட்களுக்கு ஒரு கேள்விக்குறி தானே. இவைக்கு செய்தா இவ வருவினேமா இதனேமா. நீங்கள் செய்து வந்து எல்லாமே நல்லா தான். கோழி தந்தீங்க, கோழியும் பின்னுக்கு வளர்த்து அதுவும் நிற்கிது. தையல் மிஷின் கொண்டு வந்து தந்தீங்க, தையல் மிஷின் ஒண்டா தந்தீங்க. இன்றைக்கு என்னென்ன 3 மிஷின் இருக்குது. இந்த சொந்தமாக வேணுனது நீங்கள் கொண்டு வந்து தந்த ஒன்று, மற்ற பழைய மிஷின் ஒன்று, இன்னொன்று தம்பியிட மிஷினும் எடுத்துருக்கிறேன்.
இருங்க அம்மா கதை கேட்டோம்.
பரவாயில்லை,
அடுத்த பிஸ்னஸை நாங்கள் தொடங்கிட்டோம்.
தொடங்கிட்டோம்.
சரி, இப்போ நாங்கள் அதை போய் பார்ப்போமா?
வாங்க போவோம்.
ஆ,
ஜுக்சன் அங்கே போங்க, வீட்டை போங்க.
தண்ணி குடிக்க போறீங்களா? வீட்டு தண்ணி இல்லையா?
தண்ணியை ஜுச்சனு.
யாருக்கு தண்ணி? வீட்டு தண்ணி இல்லையா? நல்லா உங்கள் வீட்டு
சொல்லுங்க. இப்போ பரவாயில்லையா உங்களுக்கு? இல்லை இப்போ பிஸ்னஸ் போட்
பிஸ்னஸ் பரவாயில்லை, எனக்கு தான் சமாளிக்க கஷ்டம்.
வீட்டையும் பார்த்து கொண்டீங்க.
வீட்டையும் பார்க்கணும், இங்கேயும் ஓடி வரணும். இப்போ கொஞ்சம் சித்தி சித்தப்பாக்கள் ஹெல்ப் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இப்போ அவையோட இந்த சாப்பாடுகள் இதுகள் கொடுத்து விட்டுட்டு மெயினாக நான் தான் நின்று பார்க்கணும். இங்கேயும் ஓடணும், அங்கேயும் ஓடணும், அவையும் பார்க்கணும். இதை விடையில அது என்னென்னு சொன்னால் இந்த இடத்துல இப்படி ஒரு தொழில்ன்றது பெரிய இது உண்டு.
இப்போ அதோட இன்னொரு விஷயம் தானே, இப்போ நாங்களே இதுக்குள்ளே வரையக்க ஒரு கடை இல்லை, அதில் ஒரு முஸ்லீம் கடை மட்டும் இருக்குது. அப்போ இங்கால வர வர சாப்பாடு கடை இல்லை. அப்போ உங்களுக்கு அது ஒரு நல்ல சான்ஸாக போயிட்டு.
சாப்பாடு கிடையாது.
சரி, அதுவும் இந்த போட்டுன்ற விவரத்தை சொல்லுங்க. அதுவும் அண்ணாட பேரையும் வச்சிங்க.
முதல்ல அண்ணாட பேர் தான் இருந்தது. அது எப்பயுமே நுரோ எங்கட இந்த என்ஜேன்னு தான் அது ஒரு இது உண்டு.
பழைய
அதுதான் அந்த தையல் இதுக்குமே என்ஜே பிரசிடென்ட் வச்சது. அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒரு தொழில் வந்தால் ரெண்டு பேர்ட்ட பேரையுமே நினைச்சு தான் செய்யணும் எப்பயும் என்ற ஒரு இது இருந்துச்சு. அதுக்கு என்ஜேன்னு சொல்கிறதுக்கு விளக்கம் எனக்கு தெரியாதானே தான் இதுக்கு நுரோசன் ரெண்டு பேர்ல எப்பயும் இல்லை. சொந்தமாக ஒரு காணி வீடு எடுத்து போனால் கூட அது அவ நுரோசன் பேர்லேயே இருக்கணும் என்றதுக்காண்டி தான்.
அவ்வளவு காதல் எங்களுக்கு.
காதல் இல்லை, அதெல்லாம் அப்படித்தான்
அதெல்லாம் அப்படித்தான், உங்களுக்கு புரியாது, அதெல்லாம் அப்படித்தான்.
சிம்பிளாக தான் செய்தது. செய்து தண்டு ஓரளவுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் கூட கூட போட்டு போட்டு என்ன சொன்னால் இந்த இடத்துல சாப்பாடு காணாது, நாங்கள் போடுற சாப்பாடு காணாது உண்மைக்கு. ஓ எந்த கறி இப்போ இந்த கறியை பற்றின விளக்கம் இங்கேருந்து குருமங்காடு வரைக்கும் போயிட்டுது. அதோட நான் இன்றைக்கு சமைக்கல, இன்றைக்கு கூட நான் சமைக்கல, சித்தி தான் செய்தவ. இன்றைக்கு கொஞ்சம் வேலையும் கூட நான் இதுக்குள்ளே நின்றது பிஹெச் பிரச்சனை இதுகளுக்கு கொஞ்சம் வேலையும் இருக்குது. பிரிச்சை மாற்ற சொல்லிட்டாங்க. இது அவசரத்துக்கு இவ தங்கச்சி மனுஷன் அவன் தான் கொண்டு வந்து போட்டிருந்தது. அவ வீட்டை பாவிச்ச பிரிச்சை தான் தந்திருக்கிறேன். அதுக்கு என்னென்னு சொன்னால் உள்ளுக்கு மச்சம் இதுகள் இங்கே இது போடுறபடியாக உள்ளுக்கு மச்சமும் மரக்கறியும் சேர்த்து வைக்கலாம் வேறு வேறையா. அது எடுக்க சொல்லி குழம்பி எல்லாம் செய்து அப்புறம் தொட்டி இங்கே தொட்டி அடிக்க சொல்லி சிங்கெல்லாம் வெளியே மாற்ற சொல்லி இப்போ தான் வேலை செய்து கொண்டிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சம் இதில் வாரதுகளை இதண்டி இதண்டி தான் அதையும் செய்து செய்து என்னது.
ஆனால் மற்ற அந்த ஃப்ரிட்ஜ் எவ்வளவு? 3 லட்சம் ஆகும் அந்த சிங்கிள் ஃப்ரிட்ஜு.
இது டீப் ப்ரெஷரா?
ஓ, டீப் ப்ரெஷரில் மற்றது கூலர்
இல்லை இல்லை, எல்லாம் 2,10,000க்குள்ளே போகுது. விலை கேட்டேன் நான்
ஒன்று எவ்வளவு அது? 2.10.
2.10க்குள்ளே போகுது. நான் ரெண்டு தரம் போய் கேட்டேன். நான் அந்த
என்னண்டா இதில் சிங்கிள் ஆஃபர் போனதாக்குமே இப்போ டிசம்பர், இப்போ ஜனவரி ஆஃபர் போகுதாக்கம்.
ஜனவரி ஆஃபரும் போகும், இனி சித்திரைக்கும் போடுவாங்க. இப்போ இதை விட சித்திரைக்கும் மலிவாக போடுவாங்க. பாவங்க அதுக்குள்ள இப்போ 2 பேருக்கும் பிஹெச் கார்டு 3 பேருக்கும் கடையில் நிற்கிற அவ்வளோ பேருக்கும் எடுக்க சொல்லி சனிக்கிழமை தான் அந்த அலுவல் முடித்தது.
அவருக்கும் சொன்னாங்க, இப்படி தானே இவர்கிட்ட கொஞ்சம் இதுகளால் தான் எனக்கு இறுக்கமாக இருந்த பிறகு கடையை செய்ய வேண்டி வந்ததுன்னு சொல்லி காய்ச்சி தான் தான். ஓகே, கடையெல்லாம் நீட்டாக இருக்குது, வடிவாக இருக்குது. இந்த இதுகளை தான் இதில் இன்னொரு ஷோகேஸ் மற்றதுக்கு வேறையாக மரக்கறிக்கு வேறையாக போட்டுட்டு கறி இதுகளுக்கு வேறையாக போட்டுட்டு அரை ஷோகேஸ் ஒன்று எடுக்க சொன்னேன். மற்றது பிரிச்சை மாற்றி போட்டு பிரிச்சே ஒன்று ஒன்று சோடா இதுகள் அடிக்கணும், சோடா இதுகள்லாம் அடிக்கலாம். அதுக்குள்ளே வந்து மீன் இது இறைச்சி அதுகள் ஒன்றும் வைக்கல. அப்படி வைக்கிறதுன்னு சொல்லி பிடிச்சா ஃபைன் தான் எனக்கு. அதை சொல்லிட்டேன். இந்த திடீரெண்டு வந்து நாங்கள் வேறு யாரும் வந்து இப்படி பிஹெச் வந்து பிரித்து தானே அது ஃபைன் தான் உங்களுக்கு, அதுக்கு முன்னே பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி நான் 2-3 இடத்துல விசாரிச்சேன். செகண்ட் ஹேண்டாக பார்த்து இதாண்டினா உண்ட வீட்டில் வச்சுட்டு பாவிக்கலாம் தானே, இப்படி தான் கதைச்சிருக்கிறேன்னு பார்ப்போம். இதாண்டி இல்லை, இப்போ ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்லை. ஒரு தடட்டையும் போய் இல்லாமல் உழைச்சி செய்கிறோம் என்ற அளவுக்கு வந்துட்டேன். இப்போ ஓரளவுக்கு நுரோசனுக்கு என்ன பிரச்சனை, இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறதோ இல்லாட்டி வேறு எது மருந்துகள் செய்கிறதோ ஓரளவுக்கு நான் தனியாக நின்று செய்கிற அளவுக்கு ஏழுமன்ற அளவுக்கு வந்துட்டு.
ஆனா இப்ப என்னண்டா, இப்ப அண்ணாட உடல் நிலைமை என்ன சொல்றாங்க?
இப்போ உடம்பெல்லாம் கொஞ்சம் நல்ல தேறி இதை மாவுகள் எல்லாம் விலை கூடின மாதிரி தான். இந்த கடை இன்றைக்கு துறந்தனோ அதுக்கு முன்னே கொஞ்சம் தையல்ல இருந்து கொஞ்சம் யோசிச்சேன்னு சொன்னால் அதை 2-3 ஆர்டர் தான் வந்து கொண்டு இருந்துச்சு. தண்டி தண்டி இப்போ அவர் கொடுக்குற மா எல்லாமே விலை கூடின மாதிரி தான். டின்னுகள் இருக்குது, பார்த்தா தெரியும். எல்லாமே சஷ்டகள் பெப்டமன்னு சொல்லி அன்றைக்கு உங்களுக்கு நான் கேட்டேன் தானே, அந்த மா இதுகள் தான் இப்போ எடுத்து கொடுக்கணும். சிவசக்தியை சொல்லி ஆர்டர் பண்ணி அந்த முந்த நாளும் ஒன்று வந்துச்சு எடுத்து கொடுத்தேன். சஷ்டகளும் கொடுக்குறேன். 2 மாமே 7500 ரூபா தான். ஒரு கிழமைக்கு 2 மாவிலேயும் 3 3 மா வரும். 3 நாளைக்கு ஒரு மாவுன்றது அது கொடுத்து கொண்டு வந்து முகமும் நல்லா செந்தளிப்பாக வந்து முகமும் நல்லா இந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஆளுக்கு.
ரஷ்ஷா இருக்கு.
கை காலெல்லாம் முதல்ல இந்த சுருங்கி சுருங்கி இருந்து இப்போ தோலெல்லாம் வெடிக்குது. வெடிச்சு வெடிச்சு கொஞ்சம் உடம்பு எனக்கு அந்த உடம்பு வச்சுட்டேன்னு சொன்னால் இந்த கையலுக்கு ஆப்ரேஷன் செய்திருவீங்க. அவரா தலையை சொரியவோ இல்லாட்டி சாப்பிடையோ ரெண்டு தான் இப்போ கதைச்சிருக்கிறேன். மூண்டா மூண்டடி எப்பமாக்கா சின்ன ஆளுக்கா? சரி இருங்க பாருங்க.
ஓகே ஓகே, நீங்க போயிட்டு வாங்க. அக்கா ஒரே பிஸி, அவங்கள சந்திக்கிறது கஷ்டம் போல தெரியுது. இனி எல்லாம் முந்தையெல்லாம் வந்தால் கதைக்கலாம், இப்போ கதைக்கல. அது ஒரே அவங்களோட கடைக்கு க்ரௌட் வராங்க. ஏன்னா இப்போ ஈவினிங் ஆயிட்டு, ஈவினிங் இல்லை, இப்போ வந்து 6:20 ஆயிட்டு. அப்போ இனி நைட் சாப்பாடு அதுக்கு வருவாங்க. ஏன்னா எல்லா சாப்பாடும் அவங்களே செய்கிறன்றபடியாக க்ரௌடுகள் கூட வருது. உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யக்க அவங்க முன்னுக்கு போவாங்களா, இல்லை பின்னுக்கு வந்துடுவாங்களா, அவங்க உதவியை வாங்கிட்டு எங்களை உதாசீனப்படுத்துவாங்களா, தந்தவங்களை நோக்கடிச்சிருவாங்களா அப்படின்னு நிறைய விடயங்களை நாங்கள் யோசிச்சு யோசிச்சு காணொலிகளை போட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளே இருப்பேன். ஆனால் என்னை பொறுத்தளவில் எப்பயுமே அக்கா வந்து ஃபோன் பண்ணி தீபா இது நடந்துச்சு, வீட்டை இப்படி இருக்கிறோம், இது இது செய்கிறோம்னு ஒவ்வொரு விடயங்களையுமே எங்களோட ஷேர் பண்ணுவாங்க. அதுவே சந்தோஷமா இருக்கு. அதையும் பார்க்க அந்த ஒருத்தரோட முயற்சி வந்து அவங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்கும். அக்காவுக்கும் அப்படித்தான் கொடுத்து கொண்டே இருக்கலான்ற மாதிரி இருக்கும். இப்பயும் அவங்களுக்கு ஒரு தேவையா ஃப்ரிட்ஜ்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையாகவே அவங்களுக்கு உதவி செய்யலாம். நிறைய பேர் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க.
அப்படி யாராவது இருந்தால் கண்டிப்பாக இந்த உதவியும் அவங்களுக்கு செய்யுங்க. செய்கிற உதவி எப்பயுமே அவங்களுக்கு பிரியோசனம் இல்லாமல் போகாது. ஏன்னா அவங்க எல்லாத்தையுமே பயன்படுத்தி கொள்கிறாங்க. சரி, அப்புறம் என்ன செய்ய, நாங்கள் வலிக்கிறட்டா உங்களை டைம் மிளகடுத்தா சாப்பாடு
அவ என்ன சாப்பாடு சாப்பிட்றது என்ன? இங்கே எங்கேயோ இங்கே எல்லாம் இருந்து எங்களை சாப்பாட்டுக்கு வராங்க. நீங்கள் மட்டும்
நீங்கள் என்ன சாப்பாடு தர போறீங்க எனக்கு? எல்லாரும் டக்குன்னு யோசிப்பாங்க, அவள் சாப்பாடுன்னு சொன்னாலே உட்காந்துருவாளேன்னு. அப்படியெல்லாம் இல்லை,
முட்டை ரொட்டி போட சொல்லுவா, சுட சுட
முட்டை ரொட்டி சரி நல்லா இருக்குமா இல்லையான்னு நான் தான் சொல்லணும்.
நல்லா இருக்கும்.
சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் சொல்லக்கூடாது.
இல்லை, எங்கட கடையிலே இருக்கிறதுலயே எனக்கு பிடிச்ச சாப்பாடா
அப்போ உங்களுக்கு பிடிச்சதை நான் சாப்பிடுமா இல்லையே? சரி, ஓகே தாங்க.
அப்படி இல்லை.
ஒரு முட்டை ரொட்டி மட்டும்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு முட்டை ரொட்டி போட சொல்றேன்.
இல்லை,
ரெண்டும் சாப்பிட்டு தான் வலிக்கிறீங்க. அண்ணா
என்னுடைய கேமராமேன் ஓம் பண்ணிட்டான் டக்குன்னு.
ரெண்டு முட்டை ரொட்டி போடுங்க சாப்பிடு.
வடை கடையை தூக்கி சாப்பாடு கடை போட்டுட்டீங்க.
பாவம் வார வருஷத்துக்கு ஐடியா இருக்குது. இந்த இந்தியாவில் ஒரு துண்டு இருக்குது தானே, அந்த துண்டில் பேக் கடை ஒன்று போடுறதுக்கு தான் செட்டப் பண்ணி தான் எங்களை இடமெல்லாம் விட்டுருக்குறோம்.
அப்ப எனக்கு
இவ்வளவும் காணும் இப்போதைக்கு. இதே செய்ய இது நான் இந்த கடையை நடத்துவேன்றதான் பெரிய இதில் இருந்துச்சு. அதுக்கு இடியப்பம் புட்டு இதுகள் போட்டு செய்யணும் நோமலான்னு சொல்லி தான் துறந்தேன் நான். ஆனால் துறந்து ஒரு 2-3 நாளையால் எனக்கு இந்த இது இந்த ஏற்கனவே நான் பராட்டா கொத்து இதுகள் போட்டு செய்த இது தானே, எனக்கு அந்த அப்படி செய்ய எனக்கு மனம் இதாண்டே இல்லை. இந்த எல்லாரும் வந்து கொத்து இருக்கா, ரொட்டி இருக்கா, பராட்டா இருக்கான்னு சொல்லி நான் உள்ளுக்கு வச்சு பராட்டா போட்டு கொடுத்தேன். நானே பராட்டா வீசி நானே சொடிசெல்லாம் போட்டு தான் கடை செய்தேன். நான் ஒரு கிழமையால நல்லா ஓட வலிக்கிட்டு எல்லாரும் வந்து வந்து ஓடர்கள் இதுகள் சாப்பாடு இதுகள்னு சொல்லி சொல்லி வலிக்கிட்ட உடனே பிறகு பார்த்தா சரி வரையில. பிறகு ஒரு அண்ணா முதல் தெரிஞ்ச அண்ணா ஒரு அவங்களோட கடையில் அங்கே கடையில் வேலை செய்தவர். பிறகு அவரோட வந்த இடத்துல தான் கதைச்சி போட்டு இப்படி தான் திறந்துருக்கேன் நான் வாரீங்களான்னு சொல்லி சொல்கிறேன். சரி சொன்னேன். அவர் சோழியும் இல்லை தானும் தண்டை பாடும் இந்த வயசு
இப்ப இந்த கடைக்குள்ள அண்ணாவை கூட்டி கொண்டு வந்தீங்களா?
எங்கே இவரை வச்சு கூட்டி கொண்டு துறக்கிற அன்றைக்குமே இவரை கொண்டு வந்து கதிரை போட்டு எல்லாம் இருத்தி ஆளுக்கு தண்டி பின்னரத்தில் எல்லாம் கொத்தெல்லாம் போடுற டைமுக்கு வந்து கொண்டு வந்து இருத்தி விடுறேன்.
இதுக்குள்ள
நான் விஜயாரில் வச்சு உருட்டி கொண்டு வந்து விடம் வரைக்கும் விடுவேன். இந்த சத்தங்கள் இதுகளுக்கு ஓரளவுக்கு அந்த ஞாபகங்கள் இதுகள் தாண்டி எழுப்பி நடந்துட்டு திடீரெண்டு அப்படி ஒரு ஆசை தான். ஓ முந்தியெல்லாம் அந்த பாதாம் பருப்பு இதுகள் ஒன்றும் வேண்டி தான் இல்லை. இப்போ அதெல்லாம் வேண்டி இந்த உளுந்து பயிர் இதுகளெல்லாம் போட்டு அது கால் கிலோ கால் கிலோ போட்டு மாவு திரிச்சு பெரிய போத்தலே வச்சிருக்கு. வச்சு காலை 8 மணிக்கு இருக்கா, பின்னர 4 மணிக்கு இருக்கா கொடுக்குறோம். அதான் அந்த உடம்பெல்லாம் ஆளுக்கு நல்ல செந்தளிப்பாகி தாண்டி கொஞ்சம் நல்லா வளர்த்து வச்சிருக்கு.
முடியல நல்லா வளர்ந்து.
அவருக்கு இப்போ தெரியுமெல்லோ எல்லாம் தெரியக்குள்ள தானக்கேன் இப்படி இருந்தால் தானேன்னு இப்படி இருக்கிறேன். ஏன்னா நான் கண்ணாடியில் இருந்து காரணம் முதல் மாதிரி நல்லா வடிவாக தான் இருக்கிறீங்க பாருங்க, ஸ்டைலாக தான் வச்சிருக்கிறேன்டோ. சில வேலை ஜெல்லுகளை தூக்கி பூசி தலையில கண்ட மாதிரி தண்டி எல்லாம் செய்து காட்டி விடுறது மினக்கிறதான் அவரோட மினக்கிறேன். இதுலேயேண்டு இல்லை, இதுலேயும் அந்த கொஞ்சம் வியாபாரம் குறைஞ்ச டைம் இருக்குது. 2 மணிலேருந்து ஒரு 4 மணி மட்டும் கொஞ்சம் க்ரௌட் குறைஞ்சிரும். இப்போ ஒரு க்ரௌட் ஒன்று வரும், அந்த நேரம் எங்கே ஓடுறது தெரியாமல் ஓடுவோம். எல்லாம் மாறி மாறி இதாண்டி.
சாப்பாடு பரிமாற்றம் அது வெறுமாவே சாப்பிடுறது நல்லா தான் இருக்கும்.
இப்போ என்ன சொல்றீங்க? கறி தர மாட்டேன்னு சொல்ல வரீங்களா?
சாப்பிடுங்க,
ஒரே பிசி.
வெக்கப்படாமல் சாப்பிடுங்க.
இப்போ நான் சாப்பாடெல்லாம் குறைவு சரியான சாத்திரோட முடிஞ்சல.
ஏ அது எழுதாது நல்லா இல்லையா எங்களோட கடை ரொட்டி?
உண்மையை சொல்லணுமா போய் சொல்லணுமா?
உண்மையை சொன்னால் தான் நாங்கள் என்ன செய்யலாம்னு தெரியும். என்ன செய்யறப்பா நல்லா இல்லையான்னு சொன்னால் நாளை கொஞ்சம் இதை விட டேஸ்ட்டாக கொஞ்சம் போடலாம்.
சரின்னா ஏதாச்சும் ஒன்று செய்யலாம். நல்ல பண்ணாங்கன்னு தெரியும், அப்படியே போயிருவீங்க.
என்ன அப்படியாண்ணே? இல்லை உண்மையாகவே நல்லா இருக்கு. போய் சொல்ல இல்லை, உண்மையாக நல்லா இருக்கு.
அப்போ ஒன்றும் செய்ய தெரியும்.
அப்போ ஒன்றும் செய்யலாம் தானே.
ஓ தெரியும்.
இந்த ஆக்கள் காணாது கதிரை. ஒரு மேசைக்கு 4 கதிரை வேணும்.
இந்த மெஸ் எவ்வளோ போட்டவங்க?
இது 5800 போட்டது. 6500 சொல்லி 5800 போடுவாங்க. ரெண்டு மேசையும் தர எடுக்கிறது. இந்த இவைக்கெல்லாம் ஒரு டைம் தானே சாப்பிட்றது. இவங்க பார்க்காரர், அவை மேனேஜர், அவங்க டாக்கள் அவங்கெல்லாம் வருவாங்க ஒரு செட்டாக அப்படியே சாப்பிட்றதுக்கு.
அப்போ கஷ்டம் அந்த டைமுக்கு.
அந்த டைமில் இருந்து தான் அந்த கட்டில் தான் இருந்து சாப்பிடுவாங்க. ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அவங்க பகலில் வந்தால் பிஹெச் பேச பிடிச்சிடுவாங்க.
பழைய
அப்படி கதிரை இல்லாமல் பிள்ளைகள் சாப்பிட இயலாது. அவங்க அந்த டைமுகளில் பகலில் வந்தால் இங்கே அதில் நின்று சாப்பிடுவாங்க.
ஆ
அவங்க ஒரே டைமுக்கு தான் வருவாங்க. அந்த மாறி மாறி வந்தாலும் பரவாயில்லை. நிறைய ஓடர் ஆக்கள் இருக்கணும். இந்த பார்க்கார ஆக்கள், அவ மற்றது வெளியில இருந்து ஒரு டைமுக்கு சாப்பாடு எடுக்கிற ஆக்கள், கேம்பஸ் பிள்ளைகள் அவங்க பின்னேரத்தில் வருவாங்க.
ஆ
இதுக்குள்ள கேம்பஸ் பிள்ளைகள் வாடகைக்கு இருக்கிறேன். ஒரு 13 பிள்ளைகள் வருவினேன்.
கறியா நீங்கள் வைக்கிறதா?
இவ்வளோ நாளும் நான் தான் இன்றைக்கு நான் வைக்கல கறி, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது.
தூள் திரிக்கிற நீங்களா?
கடையில் தூளும் திரிக்க ஆசை தான். இதில் எங்கே நான் தூளை திரிக்கிறது?
இல்லை நாங்களே திரிச்ச தூள்னா இன்னொரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும். பகலில் ஒரு தடவை இருக்க மாட்டேன். சித்தி அங்கே சமைப்பேன், இங்கே நான் கடையில் நிற்பேன். அண்ணா 10 மணியோட வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போயிடுவார். பிறகு அவர் 2 மணிக்கு தான் வருவார். இதுக்குள்ளே நிற்கிற அண்ணா. அதுக்கிடையில் நான் தனியாக தான் அங்கே சித்தி சாப்பாடு தண்டுவேன். இங்கே மத்தியான சாப்பாடு ரைஸு எல்லாம் நான் தான் போடணும். அதுக்கு தான் இதுக்குள்ளே செட் பண்ணது. என்ன சொன்னால் நான் அதுக்குள்ளே போய் நின்று போட இயலாதுன்றதை தான் இதில் ரைஸ் இதுக்கெல்லாம் செட் பண்ணது.
இது ஈஸி தானே. என்ன சொல்லுது?
ஆ
உண்மையை சொல்லுவாங்க.
ஒரு நாள் பின்ன அதில் வரலாம். ஒரு பிளேன் டீயும் குடிச்சா நல்லா இருக்கும்.
பிளேண்டி ஊற்றி தருவா
இல்லை இல்லை.
இல்லை ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் வரலாமாம். யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியாவில் உங்களோட முட்டை ரொட்டி சாப்பிட வர போகிறாரா? சரி, புட்டு எவ்வளோ வண்டிங்க?
150 ரூபா.
எவ்வளோ புட்டு?
விளங்க இல்லை, என்னைய வச்சு ஏதோ காமெடி பண்ணுறீங்க போல இருக்கு.
புட்டு தாங்க எனக்கு. சரி, காணொலி வந்து எடுத்து போட்டிருக்கிறோம். உங்களோட முயற்சியில் ஆரம்பிக்கப்பட்ட கடை. தொடர்ந்து யாராவது உதவி செய்தால் கண்டிப்பாக உங்களை தேடி திருப்பியும் வருவேன். இந்த சிலருக்கு உதவி செய்ய ஆசையாக இருக்குமல்ல, அந்த வகையில் நீங்களும் ஒரு ஆள்.
அப்படியே
பாப்பா
எங்களுக்கு உண்மையாகவே அந்த நேரத்தில் கஷ்டமான சூழ்நிலை.
ம்
நீங்கள் உதவி செய்தபடியாக தான் இவ்வளோ தூரம் வந்தது. எந்த முயற்சின்றது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் உதவி செய்யாமல் நான் என்ன வந்திருப்பேன்?
அப்படி சொல்லக்கூடாது. ஆரம்ப ஒரு முயற்சி இல்லாமல் ஒரு ஆட்டோ கொண்டே கொடுத்துட்டு வீட்டை இருக்கிறலும் பார்க்க முயற்சியான ஒரு அளவு கொடுக்குற சந்தோஷம் இல்லை.
இதை பார்த்து என்ன போல இருக்கிற நிறைய ஆட்கள் என்ன சொல்கிறது, உண்மையாகவே அவைக்கு ஒரு கஷ்டம் இருந்து முன்னேறி வந்தால் இவ்வளவு பேர் முன் வந்து செய்வினேன் உதவி.
இல்லை இப்போ நீங்கள் யூடியூப்பில் வந்து காணொலி போட்டேன்ட்டு ஒரு நாளும் கவலைப்பட இல்லையா?
ஒரு நாளும் நான் கவலைப்பட்டதே இல்லை. நான் இன்னும் இன்னும் கூப்பிட அன்றைக்கு என்ன மனசுக்குள்ள அந்த துறக்கிற அண்டு எனக்கு உதவி செய்த உறவுகளுக்கு இதெல்லாம் ஒருக்கா காட்டணும். கஷ்டம்தான், கஷ்டப்படுறேன், இரவு பகலெல்லாம் கஷ்டப்படுறேன், அது தெரியுது எனக்கு. நித்திரைன்றது இல்லை. 1 மணிக்கு படுப்பேன், 3:30க்கு எழும்பிடுவேன். எழும்பி நான் விடிய சமைச்சு சாப்பாடு எடுத்து இதுக்குள்ளே வந்து தான் கடை துறக்கணும். இப்போ தெரியும் எனக்கு நான் கஷ்டப்பட போகிறேன்றது தெரியும். ஆனால் சந்தோஷம். ஏன் தெரியுமா? காசு வேண்டிட்டு முந்தி இவர் கேட்க சொல்லுவார், காசு வேண்டிட்டு சாப்பாடு கொடுத்தாலும் அது ஒரு புண்ணியம் தான். சாப்பாடு கொடுக்குற மாதிரி எந்த தொழிலும் கஷ்டமான தொழில் சாப்பாடு தொழில் தான். ஆனால் செய்தால் அதை விட வேற ஒரு இதுவும் இல்லை, ஒரு மன திருப்தி உண்டு. எவ்வளவு சாப்பாடு செய்தாலும் அதுங்கிற சாப்பாடை பசியோட வந்து சாப்பிட்டு போய்க்கலாம், அவங்களுக்கும் ஒரு மன திருப்தி, எந்த குடும்பமும் நல்லா இருக்கு. இவர் கேட்கே சொல்லுவார். அப்போ சொல்லுவார், விடிய எழும்பி அந்த சினக்காமல் சந்தோஷத்தோட ஜெனி நீ சமைச்சா சாப்பாடு போகமாண்டு. இந்த கடையில் யார் நின்றாலும் எல்லாரும் சொல்லுவாங்க, நீ விடிய எழும்பி சமைச்சா மட்டும்தான் அந்த கடை வியாபாரம் போகும்னு. ஒரு நாள் மாற்றி அன்றைக்கெல்லாம் இவர் ஹாஸ்பிட்டல் போய் சரியாக கஷ்டப்பட்டுட்டாங்க. வந்தோன்னு சொல்லுவேன், எங்களால் இயலாது உன்ன மாதிரி செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்வாங்க.
உண்மையாகவே சந்தோஷம். சரியா, நான் வலிக்கிறேன், போயிட்டு வரேன். நாங்கள் புட்டுக்கு காசு என்ன இப்போதான் சொல்லியிருக்கு, காசு காசு தான்.
இங்கே 10 இடியப்பம் பார்சல் பண்ணி கொடுங்க.
பத்திரிப்பமா
10 இடியப்பம்.
இந்தாங்க
இது என்ன இது?
புட்டு காசு. இது நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுக்காக. சரியா? சரி, நான் கண்டிப்பாக அடுத்த தரம் வரேன்.
சரி,
புட்டை தாங்க, நான் போயிட்டு வரேன்.
இது கறி கறி சரியா?
இல்லை கறி வேணாம், நான் வீட்டை போய் கறி வைக்கிறேன். Okay, bye.
சரி, பாய்.
நிரோசன் உணவகத்துக்கு முன்னால் இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மன்னார் ரோட்டில் இருக்குது. அதாவது பெட்ரோல் செட் ஒன்றுக்கு முன்னாலே இருக்குது. உண்மையாகவே நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறோம். ஆனால் இவங்களோட வீட்டை வரைக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்களோட முயற்சியை பார்க்க. அதே நேரத்தில் தன் கணவரோட பெயரை வச்சு தன் கணவர் நல்லா இருக்கேக்க எந்த தொழில் செய்தோமோ அந்த தொழிலோட சத்தத்தை கேட்க அவர் திருப்பியும் பழைய மாதிரி வந்து எழுப்பி நடந்துருவாரோன்ற ஒரு நல்லெண்ணத்தில் யாராவது மனைவிமார் செய்வாங்களான்னு கேட்டால் எனக்கு தெரிய இல்லைன்னு சொல்லுவாங்க நிறைய பேர்.
உண்மையாகவே இப்படியான ஒரு அக்கா இவ்வளவு காதலோட தன்னை கணவருக்காக இப்பயும் இருக்கிறாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கிறாங்க. ஆரம்பத்தில் காணொலி போடக்க நிறைய விஷயங்களை சொல்லி அழுதுருந்தவங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கதை கேட்க வளமை. இப்போ ஒரு காணொலி போட்டால் ஒரு ஆக்களை பற்றி கெட்ட விதமாக எடுத்து சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அதில் பல பேர் என்கிட்ட பேச்சு வாங்கிட்டு வைப்பாங்க. காரணம் என்னன்னா, ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு பொம்பளை பிள்ளை எடுத்து ஃபோன் பண்ணி சொல்லிக்க எனக்கு கோவம் வந்து நான் சொல்லுவேன், அக்கா நீங்களும் ஒரு பொம்பளை பிள்ளை தானே, இன்னொரு பொம்பளை பிள்ளைய பற்றி கதைக்கிறேன் நல்லா இருக்கான்னு சொல்லி அவங்கள்ட்ட அப்படி கேட்டுட்டு வச்சிருவேன். அப்படி அக்காக்களையும் பற்றி நிறைய விடயங்கள் சொல்லுவாங்க, பொய்களும் சொல்லலாம், அப்படி நிறைய தன்மைகள் இருப்பாங்களே தெரியும் தானே இப்போ ஒருத்தரோட வந்து பழகிக்க. ஆனால் இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி தான் சாதிச்சு காட்டுவேன் என்று இன்றைக்கு ஒரு கட்டத்தில் வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா. அதுதான் அக்காண்ட வெற்றி என்று சொல்லணும். கண்டிப்பாக நிறைய பேர் உதவி செய்கிறதுக்கு தயாராக இருப்பீங்க. நீங்கள் கண்டிப்பாக உதவி செய்ய விருப்பம்னா தாராளமாக இவங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்யலாம். நானும் இந்த இடத்துல கொண்டு கொடுத்துட்டு முட்டை ரொட்டி சாப்பிட்டு போக ரெடியாக இருக்கிறேன். Okay guys, bye.